ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் தம்தகொடி கண்ணமங்கலில் இருக்கிற வேலூரில் தான் இருக்குது. இப்போ வாங்க போகலாம். இப்போ ஸ்டார்டிங்லேயே இப்போ
கண்ணமங்கலத்துலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்.
கண்ணமங்கலத்துல இருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
ரெண்டு பக்கமும்
இது ரெண்டு பக்கமும் மலை தான் இருக்குது.
எவ்வளோ க்ளீனிஷாக இருக்கு.
எவ்வளோ ரொம்ப ப்ரீஷியஸாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
இதுதான் வந்து ஸ்டெப்ஸ் இருக்கும்.
இதுதான் நந்து நந்து போகிற வழி ஸ்டெப்ஸு. அப்புறம் இதை சுற்றி வந்து காடு மாதிரி தான் இருக்குது.
வண்டிலையும் போகலாம்.
வண்டிலையும் போகலாம், ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் வின்டர் சீசனில் வந்தீங்கன்னா நிஜமாக ஊட்டியில் இருக்க ஃபீல் கிடைக்கும். இதுதான் அந்த கீழே இருந்து பார்த்த இடம். அப்படியே இங்கே சுற்றி மலை இருந்துச்சு, நல்லாவே தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் நிஜமாலே வின்டர் சீசனில் வந்தீங்கன்னா ஊட்டியில் இருக்க ஃபீல் கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். வேலூரே பார்க்க வேற மாதிரி தெரிஞ்சுது. இங்கே பாருங்க, மலையே அவ்வளோ தெரியல.
ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் பள்ளம்.
ஒரு பக்கம் மலை, இன்னொரு பக்கம் பள்ளம். அதுக்கப்புறம் இதுதான் வந்து பார்க்கிங் ஏரியா. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஃப்ரீ பார்க்கிங் தான் இது, எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள்.
இதை இன்னும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இது இன்னமும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கிங் பண்ணுற ஏரியா தான். இப்போ நம்ம பார்க் பண்ணிட்டு இதோ இங்கே எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்க காய்ஸ்.
இந்த மலை எப்படி இருக்கு?
மலை எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் வந்து முருகர் கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இது கோவிலை பாருங்க எவ்வளோ பெரிய கேட்டாக இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இங்கே ஒரு பப்ளிக் ரெஸ்ட் ரூம் போகிறவனே இருந்தது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே போனோடனே இங்கே பெரிய கோவில் தெரிஞ்சுது.
ரொம்ப பெரிய கோவில்.
அதுக்கப்புறம் வந்து அந்த இந்த கோபுரமும் தெரிஞ்சுது. இதுதான் வந்து ஃப்ரீயாக வந்து கல்யாணம் பண்ணுற இடம். ஃப்ரீயாகவே நம்மளுக்கு பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோவில் தெரியும். அப்படியே நம்ம வந்து போகலாம்.
அங்கங்கே மரம் செடி.
அங்கங்கே மரம் செடியெலாம் வச்சு டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் இன்னும் கட்டிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அது இது இதெல்லாம் தாங்க. எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக ஒரு மண்டபம் மாதிரி. இது வந்து வந்து நவகிரகம் சுற்றி வர இடம்.
நவகிரகம். இதை லாஸ்ட்டாக பார்க்கலாம்.
இது லாஸ்ட்டாக பார்க்கலாம், ஏன்னா இது இப்போ டைம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு இது போய் பார்த்துட்டு வந்துடலாம், சாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் எப்படி வின்டரில் வியூ இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இப்போ வந்து எப்படி இருக்குது பாருங்க வியூலாம், எவ்வளோ பனி மூட்டமாக இருக்குது பாருங்க.
எவ்வளோ பனி மூட்டம். இது ரெண்டு மணிக்கு எடுத்த வீடியோ.
இது ரெண்டு மணிக்கு எடுத்த வீடியோ, ரெண்டு மணிக்கு எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் சொன்னால் யாராவது நம்புவாங்களா, எப்படி இருக்குது பாருங்க.
சொன்னால் யாராவது நம்புவாங்களா? எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்.
அப்புறம் இது நம்ம கீழே இருந்து பார்த்த வந்து ஸ்டெப்ஸு எப்படி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. அப்புறம் ஆப்போசிட்டில் வந்து கொடி கொடி இருக்குது. ஏறி ஏறி வந்தாலே கொடி மரம் தான் நம்மளுக்கு தெரியும்.
கொடி மரம்.
அந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து சுத் போகிற பேத்துங்க. இது எப்படிக்கா போய் சுற்றி வர இடம். அதுக்கப்புறம் இது வந்து தீபம் ஏற்றும் இடம். அதுக்கப்புறம் பாருங்க எப்படி வியூ இருந்தது. இந்த இடம் தான் சூப்பராக இருந்தது. எல்லாரும் வியூடு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்தாங்க, நாங்களும் எடுத்தோம். ரொம்ப சூப்பராக வியூ இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க.
வேலூரே இப்படி இருக்குமான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
வேலூரே இப்படி இருக்குமா எதிர்பார்க்கவே இல்லை.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வேலூருக்கு
வேல் ஃபஸ்ட்டு வேலூர் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்படி பார்க்குறோம். எப்படி இருக்குது, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பனிமூட்டம்.
இந்த ஸ்டெப்ஸு ரொம்ப கீழே போகுது. இது இது வந்து உள்ளே போகிற போகலாம். இங்கே பாருங்க, மேலே வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்க. சிவன், பார்வதி, அப்புறம் பீகாக், அப்புறம் அந்த மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க.
முருகர்
முருகர். அந் இப்போ வாங்க உள்ளே போகலாம். இங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமி பெருமாள் இருக்காரு.
சுவாமி
இங்கே பாருங்க, கோவிலோடைய அது வரலாறு எல்லாமே, முருகரோட வரலாறு எல்லாமே இங்கே சுற்றி வரைஞ்சி வச்சுருக்காங்க, பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க.
கோயிலுக்கு பெயிண்ட் பண்ணிருக்காங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. இது பாட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
மூலஸ்தானத்தை எடுக்க விடல,
மூலஸ்தானத்தை எடுக்க விடலை, அதனால அங்கே காட்டுறோம்.
அதனால அது மூலஸ்தானத்துல சாமி காமிக்க முடியல. சாரி
அதனால நாங்கள் சாமியை காமிக்க முடியல, சாரி காய்ஸ்.
சாரி இது வந்து உள்ள சுத்தி வர இடம்.
இப்போ நம்ம வந்து இப்படி
பொறுப்பு பரவாயில்ல. இங்க பிள்ளையாரு, அது பக்கத்துல
இப்போ இங்கே வந்து பிள்ளையார் இருக்காரு. அதுக்கு பக்கத்துலயே வந்து கண்ணாடிக்குள்ள பிள்ளையாருல நவதானியங்களை வச்சு மாலை செஞ்சு போட்டிருக்காங்க.
கண்ணாடிக்குள்ள நவதானியம்
ரொம்பவே அழகா இருந்தது.
பக்கத்துல
பக்கத்துலயே முருகருக்கு வெற்றி வே வேருடைய மாலை போட்டிருக்காங்க.
வெற்றிவேல் மாலை,
இதுவும் அழகா தான் இருந்தது. அதுக்கும் பக்கத்துல என்ன இருந்ததுன்னா சிவனும் பார்வதியும் இருந்தாங்க.
சிவனும் பார்வதி
அதுக்கு வந்து இருபது ரூபா நோட்டை வச்சு மாலை போட்டிருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்தது காய்ஸ். எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, எப்படி செஞ்சாங்கன்னே தெரியல. இப்போ அங்க சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
இப்போ வாங்க நம்ம அடுத்த அடுத்த பாட்டை பார்க்கலாம்.
நம்ம அடுத்த அடுத்த
அடுத்த அடுத்த பாட்டை பார்க்கலாம். இங்க வந்து சிவனும் பார்வதியும் சிவலிங்க வடிவில இருந்தாங்க.
சிவனும் பார்வதியும்
அதுக்கப்புறம் இங்க வந்து முருகர் முருகருக்கு வல்வி முருகருக்கு வல்வி தேவனோட பாதாமும் முந்திரியும் வச்சு செய்த மாலை இருந்தது.
முருகர் வள்ளி தெய்வம் சரி மாலை போட்டிருந்தாங்க.
மாலை போட்டிருந்தாங்க. அதுவும் நல்லா தான் இருந்தது.
பக்கத்துல
பக்கத்துலேயே முரு இன்னொரு முருகருக்கு வெற்றிவேல் வெற்றிவேல் இது வெற்றிவேல் மாலை போட்டிருந்தாங்க.
இன்னொரு முருகருக்கு வெற்றிவேல் மாலை போட்டு
இங்க வந்து முருகர் முருகர் ஆறு தாமரையில பிறந்த
முருகர் வந்து ஆறு தாமரையில எப்படி பிறந்ததை போட்டிருந்தாங்க
போட்டிருக்காங்க. இதுவும் அழகா தான் இருந்தது. இந்த இந்த இது போடுறதுக்கு இங்க வந்து அடுத்து மகாலட்சுமி இருந்தாங்க.
பார்க்கறதுக்கு. அடுத்து மகாலட்சுமி
ரொம்பவே சூப்பரா இருந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் பெயிண்டிங்கை பார்க்கலாம்.
திருப்பியும் பெயிண்டிங். இங்க ஆண்டியா இருந்தாங்க.
இங்க இங்க ஆண்டியா இருந்தாங்க.
ஆண்டியா
அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து வேல் வாங்குற பார்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குளிச்ச பார்ட்டு அதெல்லாம் போட்டிருந்தாங்க.
அப்புறம் அவங்க அம்மா கிட்ட வேல் வாங்கின. சரி நான் பாட்டு போட்டுறேன். ஆனா திருப்பி ரெக்கார்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. இது வந்து ஐயோ அவர் பேர் என்ன, ம் இது வீரபாகு.
இது இங்க வந்து சமாதானம் பேசுறதுக்காக வீரபாகு அனுப்புனாங்க.
அடுத்து அவர் போய் சமாதானம் பேச
அடுத்து அவரு போய் சமாதானம் பேசுறத கூட வரைஞ்சி வச்சிருந்தாங்க.
சூரபத்மன்.
சூரபத்ம நல்லா இருந்தது.
ஆ அடுத்து அவர் ஒத்துக்கலன்னு
அடுத்து அவரு ஒத்துக்கலான்னு சொல்லி
ஒத்துக்கலன்னு போர் பண்ணலான்னு போனாங்க.
ஒத்துக்கலான்னு போர் பண்ணலான்னு சொன்னது.
அடுத்து சூ சூரபத்மனோட தம்பி
அடுத்து சூரபத்மனுடைய தம்பிய வதம் பண்ணது எல்லாமே அங்க வரைஞ்சி வச்சிருந்தாங்க.
வதம் பண்ணாங்க.
ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து சரஸ்வதி இது வச்சிருந்தாங்க.
அடுத்து சூரபத்மனோட
அதுக்கப்புறம் சூரபத்மனுடைய வச்சு மரத்துல ரெண்டா பொ வேறு வச்சு ரெண்டா பொளந்தது வரைஞ்சி வச்சிருந்தாங்க.
மரத்தை ரெண்டா வேலை வேலை வச்சு ரெண்டா
அதுவும் அழகா தான் இருந்தது. அடுத்தது முருக தேவர்களை விடு வச்சாங்க, அதுவும் இருந்தது.
தேவர்களை வெடி வச்சாங்க. அடுத்து தெய்வ யானைய கல்யாணம் பண்றது
அடுத்து தேவயானைய கல்யாணம் பண்ணுறது வரைஞ்சி வச்சிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது.
ரொம்ப அழகா இருந்தது.
ஆ அது ரொம்ப அழகா இருந்தது.
ரொம்ப. அடுத்து வள்ளியும் தெய்வானையும்
அடுத்து வள்ளியும் தேவயானியும் வரைஞ்சி வச்சிருந்தாங்க.
காலில் மெட்டி போடுறாங்க,
காலை வெட்டி போகிற மாதிரி நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து முருகர் வள்ளி தேவியும் வந்து வரைஞ்சி வச்சிருந்தாங்க.
ஒழுங்கா பேசுறேன், ஏன்டா இப்படி பண்ற? அடுத்து வள்ளிய
அடுத்து வள்ளிய கொன்றது எழுதி வச்சிருந்தாங்க. சாரி காய்ஸ், வள்ளிய காதல் திருமணம் செய்யறதுக்காக வேடன் வேஷம் போட்டது, முருகர் முருகருக்கு வேடன் வேஷம் போட்டுதை வரைஞ்சி வச்சிருந்தாங்க.
முருகர்,
நான் தான் தப்பாக சொல்லிட்டேன், சாரி.
அடுத்து வள்ளி முருகர் கல்யாணம்
அடுத்து வள்ளிய வள்ளி முருகர் கல்யாணத்தை வரைஞ்சி வச்சிருந்தாங்க, சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம இப்போ நம்ம வந்து வெளியில் அந்த பாத்து போச்சுல அங்கே போயிட்டுருக்கோம்.
திருப்பி நம்ம வெளியே வந்து வெளியே
எந்த கோவில்லையும் இல்லாதது இந்த கோவிலில் இருக்குது. அதுதான் அந்த ஆறு கார்த்திகை பெண்களை தனித்தனியாக சிலையிட்டு அது பேர் அங்கே கும்பிட்றாங்க.
ஆறு கார்த்திகை பெண்கள் தனித்தனியா சிலையில வச்சு இங்க கும்பிடுறாங்க.
மேலே பேரும் எழுதியிருந்தாங்க.
இந்த சுத்தி வர்றது ஸ்டார் மாதிரி,
அங்கே இங்கே வந்து சுற்றி வர இடம், இந்த இடம் வந்து ஸ்டார் மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு ஸ்டாரோட இதுலயும்
ஸ்டார் ஸ்டார் கார்னர்லேயும் வந்து கார்த்திகை பெண்கள் இருப்பாங்க.
அந்த தே ஆ
அவங்க சிலைய வச்சிருப்பாங்க, மேலேயும் பேர் இருக்கும். இங்கே பாருங்க, தாய் அம்ப தாய் அம்பா.
தாய் அம்பா அம்பா அவங்க பேரு.
அதுக்கப்புறம் அது சுற்றி வர இடம்.
அடுத்து சுத்தி வர இடம் இது இன்னொருத்தவங்களோடது தாய் துலா
இது ஒன்று தாய் துலாவோடையது.
சிலை.
அதுக்கப்புறம் சிலை.
திருப்பி அடுத்த
திருப்பியும் அடுத்தது இங்கே பாருங்க, நாங்கள் அங்கே தான் லாஸ்ட்டில் போக போகிறோம்.
இங்க பாருங்க, நவகிரகம்
அந்த அதுதான் வந்து
நவகிரகம்.
நகரகம். இங்கே எங்கள் பேர் தாய் நீ
அடுத்து இது அடுத்த கார்த்திகை
இது அடுத்து கார்த்திகை பெண். அப்புறம் வெளியில வந்தா இது க- கொடிமரம். இதுதான் வந்து நவகிரகம்.
நான்
இங்க வந்து எல்லா எட்டு, இதோட ஸ்பெஷல் என்னன்னா எட்டு பிளானட்டோடைய கல் எடுத்து, ஒம்பது பிளானட்டோடைய கல் எடுத்துட்டு வந்து இங்க இந்த க- இந்த இது இந்த சாமியெல்லாம் செஞ்சிருக்காங்க.
இதோட ஸ்பெஷல் என்னன்னா ஒம்பது பிளானட்,
ஒரு ஒரு கல்லுலயும் ஒரு ஒரு சாமி செஞ்சிருக்காங்க. இது பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது. கேட்கும் போது இன்னும் சூப்பரா இருந்தது. எப்படி எப்படி செஞ்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா ஒரு ஒரு பிளானட்டோடைய கல்லை வச்சு பாருங்க.
white stone, green
White stone, green stone, green stone எந்த ஸ்டோனோடதுன்னே தெரியல. எப்படி இருக்கு பாருங்க பனிமூட்டம். இப்போ நம்ம பார்க்கிங் பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஏன்னா நம்ம இங்கே போகணும்ல. இப்போ வந்து இங்கே போக போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி பனி மூட்டமா. இந்த வேலூர் சுற்றி மலை தாங்க இருக்கு. அப்புறம் எவ்வ வின்டர்ல வந்து பாருங்க, ஊட்டியில வர எக்ஸ்பிரஸ் கிடைக்கும்.
இவ்வளோ அழகா இருக்கு.
இந்த மலையில எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரொம்ப சூப்பரா இருந்தது பாருங்க. அதுக்கப்புறம் கீழ இங்கிருந்து கீழே பார்க்கும்போது சூப்பரா இருந்தது.
வீடெல்லாம் எவ்வளோ குட்டி குட்டியா இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கப்
எங்களால இன்னமும் நம்ப முடியல வேலூர் இப்படிதான் இருக்குமான்னு.
என்ன உன்னால இன்னமும் நம்ப முடியல வேலூர் இப்படிதான் இருக்குமான்னு. இது வந்து ரோடு.
நம்ம வண்டியில வந்து
அதுக்கு அது ரோடு தானே. அப்புறம் இங்க இது வந்து இங்க இருந்து கிளம்புறோம்.
இங்க இருந்து நம்ம கிளம்பிடுறோம். இங்க பாருங்க சுத்தி
எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இன்னுமா நம்ப முடியல, சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்ல அந்த அதுதான் அந்த ஸ்டெப்ஸு எப்படி எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க.
இதுதான் ஓவர் வியூ.
அதுக்கப்புறம் இது நம்ம சுற்றி வந்த star shape. Please like, share, subscribe பண்ணுங்க காய்ஸ், ப்ளீஸ்.